வினைமுற்று. தன் பொருளில் முற்று பெற்ற வினைச்சொற்களை முற்றுவினை அல்லது வினைமுற்று என்பர். எடுத்துக்காட்டு: எழுதினால், பாடுகிறான். எழுதினால் என்கிற வினைச்சொல்லானது எழுதுதல் என்கிற அந்த செயல் முற்று பெற்றதை உணர்த்துவதால் வினைமுற்று ஆகும். அதேபோல் பாடுகிறான் என்கிற வினைச்சொல்லும் செயல் முற்று பெற்றதை உணர்த்துவதால் வினைமுற்று ஆகும். வினைமுற்று 5 பால், 3 காலம், 3 இடம் ஆகிய அனைத்திலும் வரும். 5 பால் என்பது 1 ஆண்பால், 2 பெண்பால், 3 பலர்பால், 4 ஒன்றன்பால், 5 பலவின்பால். 3 காலம் என்பது 1 இறந்த காலம், 2 நிகழ்காலம், 3 எதிர்காலம். 3 இடம் என்பது 1 தன்மை, 2 முன்னிலை, 3 படர்க்கை. வினைமுற்று 2 வகைப்படும். 1 தெரிநிலை வினைமுற்று, 2 குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை ஆகும். இவை ஆறும் வெளிப்படுமாறு அமையும் வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று ஆகும். எடுத்துக்காட்டு: உழவன் நிலத்தை உழுதான். இத்தொடரில் உழுதான் என்கிற சொல்லானது தெரிநிலை வினைமுற்று ஆகும். இச்சொல் தெரிநிலை வினைமுற்றிற்கு எவ்வாறு பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம்.
செய்பவர் உழவன், கருவி மாடுகள், நிலம் வயல், செயல் உழுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் சேறு. உழுதான் என்கிற சொல்லானது மேற்கண்ட ஆறும் வெளிப்படுமாறு அமைவதால் தெரிநிலை வினைமுற்றிற்கு பொருத்தமாக அமைகிறது. குறிப்பு வினைமுற்று. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகிய ஆறுனுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும். எடுத்துக்காட்டு: பொன்னன். பொன் என்னும் பொருள் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று ஆகும். மதுரையான். மதுரை என்னும் இடத்தின் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று ஆகும். ஆதிரையான். ஆதிரை என்னும் காலத்தின் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று ஆகும். கண்ணன். கண் என்னும் சினையின் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று ஆகும். கரியன். கருமை என்னும் குணத்தின் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று ஆகும். எழுத்தன். எழுதுதல் என்னும் தொழில் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று ஆகும். ஏவல் வினைமுற்று. ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று ஆகும். எடுத்துக்காட்டு: பாடம் படி. இத்தொடரில் படி என்பது ஏவல் வினைமுற்று ஆகும். எவ்வாறென்றால், பாடத்தை படி என்று ஆசிரியர் மாணவரை நோக்கி ஏவுவதால், அதாவது கட்டளையிடுவதால் படி என்பது ஏவல் வினைமுற்று ஆகும். வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று என்று அழைக்கப்படும். எடுத்துக்காட்டு: வாழ்க வாழ்த்துதல் பொருளில் வருகின்ற வியங்கோள் வினைமுற்று ஆகும். ஒழிக வைதல் பொருளில் வருகின்ற வியங்கோள் வினைமுற்று ஆகும். உண்க வேண்டல் பொருளில் வருகின்ற வியங்கோள் வினைமுற்று ஆகும். வாரல் விதித்தல் பொருளில் வருகின்ற வியங்கோள் வினைமுற்று ஆகும். வியங்கோள் வினைமுற்று இரு திணை, 5 பால், 3 இடங்களில் வரும். வியங்கோள் வினைமுற்றின் விகுதிகள்: கா, இய, இயர், அல் ஆகும். ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடுகள். ஏவல் வினைமுற்று முன்னிலையில் வரும். வியங்கோள் வினைமுற்று இரு திணை, ஐம்பால், மூவிடங்களுக்கு பொதுவாய் வரும். ஏவல் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. வியங்கோள் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. ஏவல் வினைமுற்று கட்டளை பொருளை உணர்த்தும். வியங்கோள் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை உணர்த்தும். ஏவல் வினைமுற்று விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்றே வரும்.